பிற்பகல் 3:30 முதல் இரவு 10 மணி வரை ஒவ்வொரு வலயத்திலும் ஒரு மணித்தியாலமும் 30 நிமிடமும் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. மின்வெட்டுக்காக இலங்கை மின்சார சபை முன்வைத்த வேண்டுகோளுக்கு அனுமதி வழங்கியதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய A, B, C மற்றும் D எனும் வலயங்களில் பிற்பகல் 3:30 முதல் 5:30 வரையில் 1.5 மணித்தியால மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. A, F, J, H, U மற்றும் V வலயங்களில் பிற்பகல் 5 மணி முதல் 7 மணி வரையான காலப்பகுதியில் 1.5 மணித்தியால மின்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளதுடன் R, S, T மற்றும் W வலயங்களுக்கான மின்வெட்டு இரவு 8 மணியிலிருந்து 10 மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ளது. மின்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ள நேரம் மற்றும் பகுதிகள் தொடர்பான முழுமையான தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்டின் இணையதளத்தில் பார்வையிட முடியும்.
நேற்று முற்பகல் 11:15 அளவில் நாடளாவிய ரீதியில் மின் விநியோகம் தடைப்பட்டது. பாணந்துறை கிரீட் உப நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறினால் மின் கட்டமைப்பின் சமநிலை பாதிக்கப்பட்டதால் மின் விநியோகம் தடைப்பட்டதாக எரிசக்தி அமைச்சு தெளிவுபடுத்தியது. இலங்கை மின்சார சபையின் தரவுகளுக்கு அமைய சுமார் 2 மணித்தியாலங்கள் மின்சார விநியோகம் முழுமையாக தடைப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது. மின்சார விநியோகத்தை படிப்படியாக வழமைக்கு கொண்டு வந்து மின்சார விநியோகத்தை சீரமைக்க சுமார் 5 மணித்தியாலங்கள் சென்றன. இந்த சம்பவத்துடன் நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் 3 மின் பிறப்பாக்கிகளும் செயலிழந்தன. இந்த 3 மின் பிறப்பாக்கிகளும் செயலிழக்கும் போது குறித்த மின் உற்பத்தி நிலையம் நாட்டின் மின்சார தேவையின் 50% மேல் பூர்த்தி செய்து வந்தது. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை மீண்டும் வழமை நிலைக்கு கொண்டுவர இன்னும் சில நாட்கள் செல்லும் என இலங்கை மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாபிட்டிய தெரிவித்தார். அதுவரை தேசிய கட்டமைப்பில் மின்சார விநியோகத்தை முகாமைத்துவப்படுத்த நேரிட்டுள்ளது.
நேற்று என்ன நடந்தது?
இலங்கை மின்சார சபையின் இணையதளத்தில் எவர் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய தரவு வரைபடமே இது. நேற்று காலை 6:45 அளவில் அவர்கள் மின்சார உற்பத்தியை படிப்படியாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தவை இந்த வரைபடத்தின் மூலம் தெளிவாகின்றது. காலை 7:30 வரை நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையம் தனது அதிகபட்ச கொள்ளளவான 812 மெகாவாட் மின்சாரத்தை தேசிய கட்டமைப்பில் இணைத்திருந்தது. எனினும் காலை 7:30 மின் உற்பத்தி நிலையத்தின் மின் உற்பத்தி படிப்படியாக குறைக்கப்பட்டிருந்ததுடன் நாடளாவிய ரீதியில் மின் விநியோக தடை ஏற்பட்ட போது காலை 11 மணியளவில் மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து 473 மெகாவாட் மின்சாரம் மாத்திரமே தேசிய கட்டமைப்புக்கு வழங்கப்பட்டிருந்தது. காலை 7:30 அளவில் ஏனைய அனல் மின் உற்பத்தி நிலையங்கள் ஊடாக விநியோகிக்கப்பட்ட மின்சாரமும் இடைநிறுத்தப்பட்டிருந்தது.
இவ்வாறு படிப்படியாக மின் விநியோகம் குறைக்கப்பட்டமைக்கான காரணம் என்ன?
මෙතන උනේ ඇත්තටම මේ මොහොතේ ඉරිදා දවසක් මේ දවස අපි
இங்கு உண்மையில் என்ன நடந்தது என்றால், ஞாயிற்றுக்கிழமை நாம் அதனை சனி சண்டே எஃபெக்ட் என கூறுவோம். ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக கமர்ஷியல் லோட் எதுவும் இல்லாமல் சிஸ்டம் லோட் மிகவும் குறைவடையும். சூரிய ஒளி நன்றாக கிடைப்பதால் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையங்களும் சிறப்பாக இயங்கும். கட்டமைப்பின் கேள்வி குறைவடையும். அத்தகைய ஒரு சந்தர்ப்பத்திலேயே குரங்கினால் அந்த சம்பவம் ஏற்பட்டது. இந்த விடயத்தில் தவறு குரங்கிடமில்லை, அதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சம்பவம் ஸ்திரமற்ற நிலையில் இருந்த கட்டமைப்பில் வீழ்ச்சி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது. உதாரணமாக, பெரிய லொரியொன்று வீதியில் பயணிக்கும் போது அந்த லொரியில் உள்ள பாரத்தினால் குழியொன்றுக்குள் விழுந்தாலும் அங்கும் இங்கும் அசைந்து பயணத்தை தொடர முடியும். ஆனால் லொரியின் மொத்த பாரமும் அகற்றப்பட்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் குழியில் விழுந்தால் லொரி குடை சாயலாம். அத்தகைய நிலையே இங்கு ஏற்பட்டது. பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கொண்டால் 800 மெகாவோட் வரை குறைந்தது. இதே ஆபத்து கடந்த ஞாயிறும் இருந்தது. எனினும் அதிர்ஷ்டவசமாக எவ்வித சம்பவம் நிகழவில்லை.
අවදානම ගිය සතියේත් ඉරිදත් තිබුණා. නමුත් වාසනාවකට කිසිම සිද්ධියක් සිදු වුණේ නැහැ.
மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டுவர ஏன் நேரம் சென்றது?
நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் தொடர்ச்சியாக மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மின் உற்பத்தி நிலையமாகும். இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரத்தின் அளவை குறைத்து அதிகரிப்பதற்கான இயலுமை இருந்தாலும் தேவை ஏற்படும் போது மின் உற்பத்தி நிலையத்தை நிறுத்திவிட்டு உடனடியாக மீண்டும் மின் உற்பத்தி நடவடிக்கையை ஆரம்பிக்க முடியாது. பாணந்துறையில் இடம்பெற்ற சம்பவத்தால் ஏற்பட்ட திடீர் கோளாறினால் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் 3 மின்பிறப்பாக்கிகளும் செயலிழந்தன. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை மீண்டும் செயற்படுத்துவதற்கு முடியாததால் நீர்மின் உற்பத்தி நிலையங்கள், அனல் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து மின்சாரத்தை பெற்று மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டுவர சில மணித்தியாலங்கள் சென்றன. தற்போது நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் முழுமையாக செயலிழந்துள்ளதால் அதிகபட்சமாக மின்சாரம் பயன்படுத்தப்படுகின்ற போது மின்சார விநியோகத்தை முகாமைத்துவம் செய்வதற்காக சில உபாயங்களை கையாள நேரிட்டுள்ளது.
දැන් නොරොච්චෝලේ මෙගාවොට් 900ක් නැහැ පද්ධතියට.
தற்போது நுரைச்சோலையில் இருந்து கிடைக்கும் 900 மெகாவோட் கட்டமைப்புக்கு கிடைப்பதில்லை. அந்த குறையுள்ளது. வார நாட்களில் லோட் நைட் பீக் 2690 மெகாவோட் வரை அதிகரிக்கும். சில நாட்களில் 2700 மெகாவோட் வரையிலான லோட் வரலாம். நுரைச்சோலை இல்லாமல் அந்த கேள்வியை எம்மால் ஈடு செய்ய முடியாது. ஆகவே சில நாட்களுக்கு சில பகுதிகளில் குறிப்பாக இரவு நேரத்தில் மின்சார விநியோகத்தை வரையறுக்க வேண்டிய சந்தர்ப்பம் உள்ளது.
විදුලි සැපයීම සීමා කරන්න වෙන ඉඩ කඩ තියෙනවා.
இத்தகைய நிலைமைகளை ஏன் முகாமைத்துவம் செய்ய முடியவில்லை?
සූර්ය බලාගාර ක්‍රියාත්මක වෙන්නේ පද්ධතියට පිටින්, ඒවා නිවාසවල ක්‍රියාත්මක වෙන්නේ.
சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையங்கள் கட்டமைப்பிற்கு வெளியில் இயங்குகின்றன. சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையங்கள் மின்சாரத்தை வழங்குகின்றன.
ඉල්ලුමක් තියෙනකොට අපිට ගණනය කරන්න වෙන්නේ අඩු ප්‍රමාණයක්.
கேள்வி மிகவும் குறைவாக இருக்கும் போது இந்த சம்பவம் இடம்பெறுகின்றது.
උදාහරණයක් විදිහට ඊයේ මේ සිද්ධ වුණ අවස්ථාවක නොයෙක්
உதாரணமாக நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்ற போது வழமையாக 810 மெகாவோட் மின்சாரத்தை வழங்கக்கூடிய நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மின் உற்பத்தியை 450 மெகாவோட் வரை குறைக்க நேரிட்டது. காரணம், உண்மையான கேள்வி மிகவும் குறைவாக உள்ளது. சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையங்களும் மின்சாரத்தை வழங்குகின்றன. எனினும் சுமார் 800 மெகாவோட் மின்சாரத்தை இழக்க நேரிட்டால் கட்டமைப்பின் சமநிலை சீர்குலையும்.
පැමිණි පස්සේ ස්ථායීතාවය අඩු වෙනවා.
இதற்கு தீர்வு இல்லையா?
අපි ගිය වසරේ අග භාග වෙනකොට මේ ගැන සාකච්ඡාවක් ඉදිරි බලන මණ්ඩලේ තියෙනවා. මේකට ගන්න පුළුවන් ක්‍රියාමාර්ග ගණනාවක් තියෙනවා.
கடந்த வருட இறுதியளவில் நாம் இது தொடர்பாக மின்சார சபையில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தினோம். இதற்காக மேற்கொள்ளக்கூடிய சில நடவடிக்கைகள் உள்ளன. ஆனால் அதற்கு காலம் செல்லும். அதுவே முக்கிய பிரச்சினை. பேட்டரி கட்டமைப்பை பொருத்த வேண்டும். கிரீட் ஸ்கீல் பேட்டரி ஸ்டோரேஜ் சிஸ்டம் என நாம் கூறுவோம். கிரீட் உபநிலையங்களில் இதனை இணைக்கலாம். லோட் குறைவடையும் சந்தர்ப்பங்களில் மேலதிகமாக உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரத்தை பேட்டரி கட்டமைப்புக்கு வழங்க முடியும். அதனை செய்வதற்கு பேட்டரி கட்டமைப்புகள் பொருத்தப்பட வேண்டும். 700-800 மெகாவோட் குறைவாக இருக்கும்போது கட்டமைப்பின் ஸ்திரநிலை குறையும். குறைந்தது 1000 மெகாவோட் மின்சாரத்தை கட்டமைப்புக்குள் வைத்திருக்க முடியும் என்றால் மேலதிக மின்சாரத்தை பேட்டரிகளுக்கு வழங்க ஸ்திரநிலையை பேண முடியும்.
පුළුවන් ස්ථායීතාවය තියාගන්න පුළුවන්.